கடல்ல போய் ஏ அங்க யாரு அப்படியே ஏ இதுல வெறும் தாள் தான், என்ன நெகிழி மட்டும்தான் இதுல நெகிழி மட்டும்தான். இதை அள்ளி முடிச்சுட்டு இந்த இதை
நான் கொண்டாடிமா.
என்னப்பா என்னப்பா பண்ற? அண்ணா சங்கர் வா, சங்கர் கௌரி வாங்கடா. அங்க அங்க என்னடா உன் கூட்ட கொடுங்க. இந்த வருது வந்து வந்து போடுப்பா.
அது தாகாது. அது இரும்புல இங்க அதை பாரு, அதை பாருப்பா. வேறு அது பாரு. அதான் அதான் சொல்லுங்க. வச்சுங்க இல்லை, இது ரொம்ப இது வச்சுங்க. போட்டு அதான் வாங்கி கல்லெல்லாம் வாரி போட்டு சொல்லுப்பாங்க.
இது எப்படி அள்ளுப்பா? எடுத்து பேசுறது இல்லை. வீட்டு கிளவுஸ் தானே இங்க வேலை செய்யறவனுக்கு. அங்க சும்மா அப்படியே சுத்திக்கிட்டே இருந்தா
இதோ எடுக்கிறாங்கடா, அழகா தெரியுதுடா.
கொஞ்சம் கொஞ்சமா வைப்பா பிள்ளைங்க. மாத்திட்டு அப்படியே அப்படியே வாங்கி வாங்கி கொடு. ஒரு வண்டி தான் இருக்காப்பா, இன்னும் ரெண்டு வண்டி எடுத்துட்டு வாப்பா. ஏய் இந்த கம்பி தேடுறா, அது தேடுறாங்கிற திருப்பி கையை கையை விட்டு எடுத்துக்கிட்டு.
அதை எடுக்காத. டேய், கைகிட்ட ரெண்டு இது சின்ன கைகிட்ட கோதி எடுக்கிற பிள்ளை தகடு இருக்கு பாரு. வை வை, அதை இப்படி போட்டு குத்திடுவோம் தம்பி. அதானே சரியா இருக்கும். அப்படி எடுத்துக்கிட்டு தம்பி ரெண்டு தகடு எடுத்துட்டு வாடா. இந்த இருக்கு பாரு, அது ஒண்ணுதான் இருக்கு, ரெண்டு வேணும் தம்பி. இல்லப்பா, இதை எடுத்துக்கிட்டு அப்புறம் அதுக்கு போகணும். வா, தள்ளிக்கிட்டு
நானும் கற்றுக்கிட்டு வரேன்.
வாடா சண்டை.
சண்டையிடுவோம், சாவோம், சாக்கடையும் அள்ளுவோம் என் மக்களுக்காக.
சிறப்பு.
கண்ணரசு, இது முடிச்சிட்டோமா? கண்ணரசு
அண்ணா
அதை எடுத்துட்டீங்க.
நீங்கள் தான் வரீங்க, நாங்கள் தான் வரோன்னு சொல்லி பேசுகிற சாமி எதுவுமே வர மாட்றாங்க. யாரும் வந்து பார்க்க மாட்றாங்க, கொல்ல மாட்றாங்க. நாங்கள் என்னென்னு கேட்டாலும் சொல்கிறாங்க, அந்த கட்சிக்காரங்க எடுத்து வந்து கொடுக்குறாங்க, இந்த கட்சிக்காரங்க, எந்த கட்சிக்காரன் வர மாட்றாங்க. இப்போ நீங்கள் வந்து சுகாதாரத்தை பற்றி நீங்கள் வந்து எல்லாம் நல்லபடியாக செய்கிறீங்க. நாங்கள் நல்லபடியாக நாங்கள் பாராட்டுவோம். நாங்கள் எங்களுக்கு அதான் எங்களுக்கு தேவை. நிஜமாக தான் இந்த மாதிரி எங்களுக்கு வந்து எந்த நோயும் பரவாத அளவுக்கு தான் நாங்கள் பார்த்துன்னுக்குறோம். நாங்கள் நீங்கள் வந்து சுகாதாரத்தை பற்றி நீங்கள் நல்லபடியாக நீங்கள் செய்கிறீங்க. சென்னை மாநகராட்சியில் யாருமே வந்து எந்த ரூலிங் பார்ட்டியும் வந்து வர்றது கிடையாது.
ம் ம் ம்.
தூக்கிட்டு போங்க, நல்லா இருந்தீங்க. மூக்கு மேல தூக்கி.
படிச்சிட்டு இருக்கிறது என்ன ப்ராப்ளம்ஸ்க்காக நீங்க தூய்மைப்படுத்திருக்கீங்க?
இல்லை இல்லை, ஆக்சுவலி அதான்.
மழை வெள்ள பாதிப்பு பிளஸ் இங்க என்ன பிரச்சனை இந்த இடத்துல?
இல்லை, மழை வெள்ளத்தில் இப்போ இந்த நீர்கள்லாம் தேங்கிக்கிடுச்சு பாருங்கள் ஒவ்வொரு இடத்துலையும். இப்போ அங்கே இடத்துல எவ்வளோ பாரு கொசுக்கள் பாருங்க. அப்போ இதில் சுகாதாரமற்ற சூழல் இருக்குது மக்களுக்கு. சின்ன சின்ன குழந்தைகளை வச்சுட்டு வாழ்றது. அப்போ வெறும் நெகிழி குப்பைகள், அது நீரை காயவும் விட மாட்டேங்குது. அதை அப்புறப்படுத்தாமல் இதை சுத்தப்படுத்த முடியாது. அதனால தான் இப்போ நம்ம இதை வந்து கூட்டி அள்ளிக்கிட்டு இருக்கோம். 2 நாளாக அந்த பக்கம் நேற்று செஞ்சோம், இந்த பக்கம் இப்படி ஒவ்வொரு பகுதியாக எங்கெங்கே நீர் தேங்கி இருக்குது, எங்கெங்கே குப்பை கிடக்குதோ அதை எடுத்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காகவே நாங்கள் இந்த பொருள்களெல்லாம் சேமித்து வாங்கினோம், வாங்கி தூய்மைப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அப்படி என்னன்னா மாநகராட்சியே செய்யணும் அப்படின்னு நினச்சா அது இன்னும் 2-3 மாதம் ஆகும். அது வரைக்கும் இன்னுமே பல இடங்களில் தண்ணீர் வடியாமல் இருக்குது. கொசு மக்கள் கண்ணீர் விட்டு கதறுறது, இந்த தண்ணீரை ஓட வைப்பா, இந்த கொசு இந்த பூச்சிகளுக்கெல்லாம் எங்களால் வாழ முடியல. எல்லாம் காய்ச்சல், டெங்கு, பல ஏற்கனவே டெங்குவால் நம்ம பல பேராபத்தை சந்திச்சிருக்கோம். அதனால தான் இதை வந்து நாங்கள் சுத்தம் செஞ்சு கொண்டு, இது நம்ம கடமை. இது நமக்கு ஒன்றும் இது இல்லை. நம்ம நாட்டை நம்ம சுத்தமாக வச்சுக்கிறது நம்ம கடமை. வீட்டை எப்படி ஒவ்வொருத்தரும் சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படி நாட்டை வச்சுக்கணும். நம்ம மக்களுக்கு ஒரு பொறுப்பற்ற தானே இருக்குது. உயர்ந்து அங்கேருந்து தூக்கி தூக்கி போட்டுறது, இப்படி ஒரு பின்பக்கமாக விட்டு எறிகிறது, ஒரு கூடையில் வச்சு முறையாக கொண்டாந்து இறக்கி, குப்பை கூடையும் இல்லை, இங்கே ஒரு கூடையை வச்சுருக்கணும், அதை கொட்டுங்கன்னா அறிவுறுத்தியிருக்கணும். ரெண்டும் இல்லை. நாங்கள் கூட்டிக்கிட்டே அள்ளிக்கிட்டு இருக்கும்போது மேலே இருந்து எங்கள் தலையிலே குப்பையை கொட்டுற அளவுக்கு தான் மக்களுக்கு வாழ்க்கை முறை இருக்குது. அவங்கள குறை சொல்ல முடியாது, நீண்ட காலமாக பழகிட்டாங்க. அதனால தான் வாழ தெரியாத என் மக்களும் ஆள தெரியாத அரசுகளும் சேர்ந்து நாடு குப்பை மேடாக மாறிடுது. சரி செய்ய வேண்டியது நம்ம கடமை. செய்யும்.
எத்தனை நாள் அந்த பணி?
இப்போ 2 நாளாக இவெல்லாம் நிவாரணப் பணிகள் செய்து கொண்டிருந்தோம். இப்போ நேற்றிலிருந்து இந்த தூய்மை பணியை தொடங்கியிருக்கோம்.
எத்தனை பேர் செய்றீங்க?
நாங்கள் ஒரு 200 பேர்
ஓகே,
அடுத்த கட்டமா எங்க நடக்கும்?
ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எங்கள் கட்சி தலைவர்கிட்ட கேட்குறோம், எங்கே என்ன அவங்க அண்ணன் இந்த இடத்துல வீடுகளுக்குள்ளே இந்த மாதிரி கழிவு நீர் வெளியேறி இன்னும் வெளியில் போகாமல் இருக்குது, அதெல்லாம் எந்திரங்களை வச்சு இறச்சி விட்டு கொசு மருந்து அடிச்சு விட்டு அது வந்து தூய்மைப்படுத்தி, சில இடங்களில் வீடு இடிஞ்சு போச்சு, சாஞ்சு போச்சு. அதுகளுக்கு நாங்கள் மூங்கில் தட்டியை போட்டு கட்டி கொடுக்குறோம் வீடு.
இதுக்கு மக்களுடைய ஒத்துழைப்பு இந்த பகுதியில் எப்படி இருக்கு?
மக்கள் வந்து வாழ்த்துறாங்க, பாராட்டுறாங்க. யாருமே வரல, நீங்களாவது செய்றீங்களப்பா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க ஒழிய அவங்க வந்து செய்கிறேன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பாக நின்று அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. சரி, நாங்களே செய்கிறோம்னு அவங்க என்ன மக்களை என்ன சொல்கிறது, அவங்க எங்களுக்கு தண்ணி கொடுக்குறாங்க, சாப்பாடு வேணுமான்னு கேட்குறாங்க, வேணாமா நாங்கள் வச்சுருக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிறோம். மக்கள் நல்லவங்க அவங்களுக்கு.
சரிங்க, thanks sir, நன்றி.
நன்றி.